ரொம்ப நன்றி இந்த கேள்வி நீங்க கேட்டதுக்கு. நான் இந்த ஹிஜாப் போடலாமா போடக்கூடாதா என்பதை நீங்கள் சொன்ன அந்த சுதந்திரம் என்ற அடிப்படையிலிருந்து நான் பேசுகிறேன். இஸ்லாம் சொல்லுவது அதெல்லாம் அதுக்கப்புறம் விளக்கத்துக்கு வரேன். ஆடை என்பது ஒரு மனிதனுடைய உரிமை, அப்படிதானே? நான் என்ன ஆடை உடுத்த வேண்டும் என்பதை தீர்மானிப்பது யாருன்னா நான் தான் தீர்மானிக்கணும். ஒரு அரசோ ஒரு மற்றவங்களோ தீர்மானிக்க கூடாது. நான் என்ன சாப்பிடணுங்கிறத நீங்க தீர்மானிக்க கூடாது. நான் என்ன ட்ரெஸ் பண்ணணுங்கிறத நீங்க தீர்மானிக்க கூடாது. அது ஃபண்டமெண்டல் ஹியூமன் ரைட்ஸ், அடிப்படை மனித உரிமை. அப்போ அவள் தெரிவதற்கு அவளுக்கு உரிமை இருக்கிறது என்றால் இழுத்து மூடுவதற்கு இவளுக்கு உரிமை இல்லையான்னு கேட்கிறேன். நான் சொல்றது உங்களுக்கு புரியுது இல்லையா? அரை நிர்வாண ஆடையில வர்றதுக்கு, பீச்சில் அப்படியெல்லாம் போறதுக்கு, அரைகுறை ஆடை அணிந்து சினிமாவில் ஆடுறதுக்கு அவளுக்கு ரைட்ஸ் இருக்கிறது அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, எவன் இழுத்து மூடுறதுக்கு அவளுக்கு ரைட்ஸ் இருக்கா இல்லையா? நான் இங்க ரைட்ஸ் தான் பேசுறேன், ஹியூமன் ரைட்ஸ் தான் பேசுறேன். அப்ப நாம என்ன நினைக்கிறோம்? அவள் தெளிவதற்கு அவளுக்கு சுதந்திரம் இருக்கு, இழுத்து மூடாதவனுக்கு சுதந்திரம் இல்லைன்னா இது ஆணாதிக்கத்தினுடைய திமிர். இது என்ன திமிர் என்று சொன்னா, ஒரு பொம்பளை உன் ஆடையை நீ தீர்மானிப்பியா, நீ அவிழ்த்து விடு என்று அவன் பாய்கிறானே, இது ஆணாதிக்க திமிரில் வந்த கேள்விதான். தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. நீங்கள் கேட்டீர்கள், நல்ல ஒரு புள்ளியை தொடங்கி வைத்திருக்கிறீர்கள். நான் அதனோட உண்மைத்தன்மை சொல்கிறேன். அடுத்து பெண்களை கவர்ச்சியாக பார்த்தே பழகிவிட்டார்கள். பெண்கள் என்றால் அவர்களுக்கு உடை அமைக்கும் போதே அந்த பெண்ணுக்கு எப்படி உடை அணிக்கணும், மாமா எப்படி டிசைன் பண்றா பாருங்க. ஆண்களுக்கான உடையெல்லாம் கீழே பெருசா இருக்குது, தொலை தொலை போட்டுட்டு இருக்கான். பேண்ட் போட்டு அவன் போன பிறகு ஒரு அரை கிலோமீட்டர் பேண்ட் பின்னாடியே போகுது. ஆண்களுக்கு சட்டை பெருசா போயிட்டே இருக்கு, பெண்களுக்கு சின்னதாகிட்டே போகுது. என்ன இது உடை அமைக்கிறதுல? அப்ப பெண்களை ரசிக்கணும். இவன் எல்லாம் இழுத்து மூடிட்டானே, இவன் ரசிக்க முடியாது. அந்த விளைவு தான் வெறுப்பு தான். நீ எல்லாம் இழுத்து மூடியா நீ பொம்பளை, நீ எல்லாம் காட்சி பொருள், காட்சி பிண்டங்கள், நீங்கள் உங்களையெல்லாம் ரசிக்க இந்த கோபம் தான் இருக்கும். அதே நேரத்தில் நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும், இந்த ஹிஜாப் என்ற இந்த ஆடையை நீங்க உங்க சரௌண்டிங்ல இருக்கக்கூடிய முஸ்லிம்கள்ட்ட நீங்க ஒரு ஆய்வு பண்ணுங்க. அது ரொம்ப தேவையான ஒரு ஆய்வு. சும்மா கேளுங்க. கட்டாயப்படுத்தி எத்தனை பெண்களை ஹிஜாப் அணிய வைக்கிறார்கள்? நடக்குமா அன்னைக்கு இந்த பொம்பளைகிட்ட? நம்ம பிள்ளைகிட்ட நடக்குமா கட்டாயப்படுத்தி நீ ஹிஜாப் போடுன்னு சொல்லி, அப்பா அந்த காலம் போப்பா நான் போடு அப்படின்னு போயிடுவா. ஆக கட்டாயப்படுத்தி எல்லாம் ஒரு ஆடையை திணிக்க முடியாது அவள் மீது. அவள் முழு சுதந்திரத்துடன் இருக்கிறாள். ஏன் இந்த ஹிஜாப் என்று சொன்னா, இவ்வளவு 50 வருஷத்துக்கு முன்னாடிலாம் கிடையாதுங்க, இப்ப தானங்க இருக்கு, நீங்கெல்லாம் இயக்கங்கள்லாம் வந்த பிறகு என்றெல்லாம் நீங்க நினைப்பீங்க. அப்படி இல்லை. வீட்டுல நான் இருக்கேன்னா பனியனோட இருப்பேன், கையில உடுத்துட்டு இருப்பேன், ரிலாக்ஸா இருப்பேன். நான் வெளியே போறேன்னா என்ன செய்வேன்னா சட்டை போட்டுக்கிருவேன். அப்ப என் பிள்ளைகளுக்கு நான் ஹிஜாப் போடுகிறேன் என்று சொன்னால் நீ வெளியே கிளம்பு என்று அர்த்தம். நீ வேலைக்கு போ, கல்விக்கு போ, வெளியே போகலாம், பாதுகாப்பாக போ என்று என் பிள்ளைகளை வெளியே அனுப்புவதற்கான ஒரு கவச உடை இது. அடுத்து நீங்கள் பார்த்து விசாரித்தால் நீங்கள் உண்மையை விளங்கிக் கொள்ளலாம். ஹிஜாப் போட்டு போகக்கூடிய பெண்கள் பாலியல் தொல்லைக்கு ஆளாவதில்லை ஒப்பீட்டளவில்.
அவங்கள வந்து நீங்களே ஆண்களை வந்து ஒரு ஹிஜாப் போட்டு ஒரு பெண் வர்றான்னா அவளே மறைச்சிட்டா இவள்கிட்ட போட்டு நம்ம தள்ளி நின்னுக்குருவான், உரச மாட்டான். இதை ஒரு நடிகை, ஒரு சினிமா நடிகை மோனிகா என்று சொல்லக்கூடிய ஒரு நடிகை, அந்த அம்மா பார்த்தாங்க, எங்க போனாலும் நடிகைனால இவன் வாழ்ந்துடுறான். நடிகர்களுக்கு இன்றைக்கு கவர்ச்சி ரொம்ப மோசமான ஒரு உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த சினிமா கவர்ச்சி இருக்கிறது இல்ல. அப்ப அந்த அம்மா கடைக்கு போக முடியல, வெளியே போக முடியல, ஓடி வந்து செல்ஃபி எடுத்துக்கிறான், மேல வந்து விழுறான். அந்த அம்மா பார்த்தா என்ன கடைக்கு போக முடியல, ஒண்ணும் போக முடியல, ஒரு வழி இருக்கு, இந்த ஹிஜாபை நம்ம போட்டுக்கிட்டா நம்மளை யாரும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்கன்னு அந்த அம்மா என்ன செய்யறாங்க, மோனிகா என்று சொல்லக்கூடிய சினிமா, tamil சினிமா நடிகை ஹிஜாப் எடுத்து மாட்டிக்கிட்டு யாருக்கும் தெரியாம போறான். அந்த அம்மா யாருமே டிஸ்டர்ப் பண்ணல. அப்புறம் பார்த்தாங்க நல்லா இருக்கே. கடைசியில் அவர்கள் இஸ்லாத்திற்கே வந்து விட்டார்கள், ரஹீமா என்று பெயரை மாற்றி விட்டார்கள். அது வேறு விஷயம். ஆனால் இந்த ஹிஜாப் என்பது பெண்களுக்கு பாதுகாப்பை தருகிறது, கண்ணியத்தை தருகிறது. இது அவருடைய மூளைக்கு அல்ல முக்காடு, அறிவுக்கு அல்ல முக்காடு. அவள் எல்லா வேலையும் ஹிஜாப் போட்டு செய்து கொள்ளலாம். இன்றைக்கு நோபல் பரிசு வாங்கிய பெண்மணி ஹிஜாப் போட்டு தான் வாங்கியிருந்தாங்க. இன்றைக்கு உலக மல்யுத்த வீராங்கனைகளை நீங்கள் பார்க்கலாம். உலக அளவில் ஒலிம்பிக்கில் நீங்க பார்க்கக்கூடியது ஹிஜாப் என்பது கருப்பு ஆடை அல்ல, கருப்பு உடைப்பு அப்படியே போட்டு வரணும்லாம் இல்லை. ஹிஜாப் என்பது மறைக்க வேண்டிய பாகங்களை மறைப்பது. அதுல குறிப்பாக 4 விதிகளை இஸ்லாம் சொல்கிறது. பெண்கள் அணியக்கூடிய ஆடை கவர்ச்சியாக இருக்கக்கூடாது, ரொம்ப செக்ஸுவலாக இருக்கக்கூடாது. இது ஒரு நிபந்தனை. உள்ளே இருக்கக்கூடிய அங்கங்கள் வெளியே தெரியக்கூடாது, அந்நிய ஆண்களுக்கு தன்னுடைய உடலை வெளியே காட்டக்கூடாது. இது ரெண்டாவது நிபந்தனை. மூன்றாவது, இறுக்கமான உடை அணியக்கூடாது. அங்கங்களை வெளியே தெரிகிற மாதிரி டைட்டான ஆடைகளை அணியக்கூடாது. பிறர்களை சுண்டி இழுக்கக்கூடிய ஆடைகளை அணியக்கூடாது. இவ்வளவுதான். இது இல்லாமல் நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் அணிந்து கொள்ளலாம். இப்ப ஆண்களுக்கு பெண்களுக்கு என்ற பாகுபாடு இதுல என்னன்னா அப்படிலாம் கிடையாது. நானும் இன்னைக்கு ஹிஜாப் தான் போட்டிருக்கேன். என் உடல்ல எங்கேயாவது நீங்க பார்க்க முடியுமா வேற ஏதாவது பகுதியை? கழுத்துல இருந்து கால் வரைக்கும் ரெண்டு கை வரைக்கும் நான் மறைச்சிட்டாங்க, இதுதான் ஹிஜாப். நான் ஹிஜாபோட தான் வந்திருக்கேன். என் முகமும் என் கைகளையும் தவிர மற்ற பாகங்களை மறைப்பதுதான் ஹிஜாப். எல்லாருமே ஆண்கள் ஹிஜாப் போட்டு இருக்கோம். அதனால வந்து இது பெண்கள் அவருடைய உடலமைப்புக்கு தகுந்த மாதிரி கூடுதலாக சில பாதுகாப்பை வழங்குகிறோமே தவிர இது பெண் அடிமைத்தனமும் அல்ல. இதை கட்டாயமாக நீங்கள் போட்டுத்தான் ஆக வேண்டும் என்ற கட்டாய திணிப்பும் அல்ல. ஆனால் ஒரு காலத்துல வந்து தாலி அறுத்தான் சந்தை என்ற ஒரு சந்தை வந்து உண்டு நாகர்கோயில்ல. அது என்ன தாலி அறுத்தான் சந்தை என்று சொன்னால், பெண்கள் மேலாடை அணியக்கூடாது. மேலாடை அணியக்கூடாது என்று சொல்லும் போது அந்த பெண் எங்களுடைய மானத்தை மறைக்க வேண்டும் என்று சொல்லி பெண் மேலே ஒரு ஆடையை அணிந்து வெளியே வரும்போது அங்கிருந்து ஆணாதிக்க திமிர் பிடித்தவர்கள் ஒரு பொம்பளை நீ உன்னுடைய உடலை மறைப்பாயா என்று சொல்லி அவருடைய அந்த மார்பு சீலையை தன்னிடம் இருக்க அந்த கையால் அப்படி கிழிச்சு தூக்கி எறியும் போது அவருடைய தாலியையும் சேர்த்து அறுத்து எறியும் போது அந்த சந்தைக்கு பேர் தாலி அறுத்தான் சந்தை என்று இன்றைக்கு நாகர்கோயிலில் இருக்கிறது.
அப்படி பெண்கள் உடையணிய வேண்டும் என்று போராடுகிறார்கள், எங்கள் மானத்தை நாங்கள் மறைக்க வேண்டும் என்று சொல்லி. அவர்கள் போராடாமலேயே இந்த உரிமையும் இந்த கண்ணியத்தையும் இஸ்லாம் வழங்கி இருக்கிறது. எனவே ஹிஜாப் என்பது பாதுகாப்பான ஒரு உடை, கண்ணியமான உடை. அது பெண் அடிமைத்தனத்தினுடைய அடையாளம் அல்ல, பெண் உரிமையினுடைய வெளிப்பாடாகத்தான் இருக்கிறது. அதை நாங்கள் கட்டாயப்படுத்துவதும் இல்லை, அதை விரும்பித்தான் அவர்கள் சகோதரிகள் அணிகிறார்கள் என்பதை நீங்கள் அவருடன் உரையாடி பார்த்தால் நீங்கள் விளங்கிக் கொள்ள முடியும்.
Thank you. ஆனா இந்த வெயில் காலத்துலதான் பாவம் அவங்களை பார்த்தா எனக்கு உண்மையாவே பாவமா இருந்தது.
இல்ல, இப்போ வந்து என்னன்னா பல ஆடைகள் வந்து நிறைய டிசைன்லாம் வந்துருச்சு.
வந்துருச்சு.
வெயில்ல உள்ளது, உள்ள போடக்கூடிய அந்த இதெல்லாம் வந்து இருக்கிறது. எல்லாமே சிரமங்கள், சில சிரமங்கள்ல சில நன்மைகளும் இருக்கிறது. இந்த வெயில பாக்குறத உயிரை பாக்குறதுன்னா என் உயிர் தான் எனக்கு முக்கியம். இந்த ஒரு செய்திங்க, 6 வயது குழந்தை வீட்டுல விளையாடுறதுக்கு வெளியே போக முடியாத ஒரு கேடுகெட்ட காலத்துல வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ராய்டர்ஸ் நிறுவனம் ஒரு புள்ளி விவரம் வழங்கி இருக்கிறது. 10 ஆண்டுகளுக்கு முன்பு, 4 ஆண்டுகளுக்கு முன்பு பெண்கள் வாழ தகுதி இல்லாத நாடுகள்ல பட்டியலில் 4வது இடத்தில் இருந்த இந்தியா இப்பொழுது முதல் இடத்துக்கு வந்திருக்கிறது. பெண்கள் வாழ தகுதி இல்லாத நாடு இந்தியா. 66 நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் செய்து ஒரு ஸ்பெயின்ல இருந்து தம்பதிகள் வந்தாங்க. 66 நாடுகள், 1,70,000 கிலோமீட்டர்கள் பயணித்து வந்தாங்க. எல்லா நாடுகளையும் போய் பார்த்து வந்தார்கள். ஆனால் ஜார்க்கண்ட்ல ஒரு தும்கா மாவட்டத்துக்குள்ளே அவர்கள் நுழைந்து அந்த இரவு தங்குனாங்க. ஆனால் 8 மிருகங்கள் சேர்ந்து கணவன் முன்னால கணவனை ஹெல்மெட்டால் அடித்து கட்டி போட்டு பெர்னாண்டா என்று சொல்லக்கூடிய ஒரு ஸ்பெயின் சகோதரரை பாலியல் வன்புணர்வு செய்து விட்டார். இந்த நாடு பாதுகாப்பு இல்லாத நாடாக இருக்கிறது. புதுச்சேரியிலே விளையாட வந்த என் பிள்ளை ஒரு கொடிய மிருகத்தால் வன்புணர்வு செய்யப்பட்டு 3 நாட்களாக பெற்ற தாய் தந்தையர்கள் கதறுகிறார்கள், தேடுகிறார்கள். கழிவுநீர் கால்வாயில் சாக்கடையில் சுற்றப்பட்ட நிலையில் பிணமாக கண்டெடுக்கப்படுகிறார். 5 வயது குழந்தையை பாலியல் வன்புணர்வு செய்யக்கூடிய கொடிய காலத்திலே என் பிள்ளைகளுக்கும் என் பெண்களுக்கும் பாதுகாப்பில்லாத ஒரு சூழ்நிலையில் அவர்களை வெளியே அனுப்புவதற்கே அஞ்சுகின்ற ஒரு காலத்தில் அவர்களை பாதுகாக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. எனவே அவர்களுக்கு இந்த வெயிலை விடவும் அவர்களுடைய உயிர் முக்கியம் என்று நாங்கள் கருதுகிறோம். நன்றி.